சார் ஆ நம்ம பிறக்கிறப்பையே அழுதுட்டு தான் பிறக்கிறோம் நாம் சாகிறப்ப நம்மளை இருக்கிறவன் பூரா கொட்டு அடிச்சிட்டு சந்தோஷமாக அழுவான் அதுலேயும் பாருங்க ஒரு பத்து பேர் அன்னைக்கு தான் தண்ணியை போட்டு சந்தோஷமாக அழுவான் சரி இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில கொஞ்சமாச்சு சந்தோஷமாக இருப்போம்ண்ணா ஐயோ நான் வர்ற பாடு இருக்கே சார் அதனாலதான் சொல்றேன் அடுத்த ஜென்மான்னு ஒன்னு இருந்தா அடுத்த பிறவின்னு ஒன்னு இருந்தா ஜாலியா சந்தோஷமா சுதந்திரமா இருக்கிற ஒரு அமெரிக்கா மாதிரி ஒரு வெளிநாட்டுல பிறக்கணும்னு ஆசைப்படுறேன் சார் அமெரிக்காவில் பிறகு கை தட்டிட்டு இருக்கேன் மேலே மேல இருக்கிறவங்கள அமெரிக்காவில் இருக்கிறது நினைப்பாயா

ஸ்கூலுக்கு போனா வாத்தியார் தொல்ல ஆமாண்டா மச்சா ஆமாண்டா வீட்டுக்கு போனா பேரண்ட்ஸ் தொல்லை ஆமாண்டா ஒரே தொல்லை சார் அமெரிக்காவுக்கு போனா எயிட் தொல்லை ஆமாண்டா மச்சா ஆமாண்டா ஒரே தொல்ல சார் அதான் சார் அடுத்த ஜெர்மான் ஒன்னு இருந்தா அமெரிக்காவில் பிறக்கணும் சார் சொல்றாங்களே இந்த ஜென்மத்திலே அமெரிக்கா போயிர வேண்டியதனே எதுக்காக அடுத்த ஜென்மம் வரைக்கும் வெயிட் பண்றாங்க ஃளைட் டிக்கெட்டுக்கு காசு இல்ல மா தங்கச்சி அண்ணா நீங்க ஒழுங்கா படிச்சிருந்தீங்கனா இப்போ அமெரிக்கா காரனே உங்களை வந்து கூட்டிட்டு போயிருவானே ஒழுங்கா படிச்சவனா பில் கேட்ஸ் கூட்டி போறான் பிட் அடிச்சா உன்ன மாதிரி ஆளா இங்கே தான் இருக்கணும் உட்காரு சார் நானும் என் ஃப்ரெண்ட் கோபாலும் ஒன்னாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் ஒன்னா படிச்சோம் ஒரே பெஞ்சு பக்கத்துல பக்கத்துல உட்காருவா அவ்வளவு நெருக்கம் பாருங்க பரிச்ச வந்துச்சு பரிச்ச எழுதிட்டு வீட்டுக்கு போனேன் ஏ மகனே எத்தனாவது எங்கடான்னு கேட்டாரு இப்பா பஸ்ட் ஏங்கு தான்ப்பா அப்படின்னு அப்ப கோபால் எத்தனாவது எங்கடா இப்பா கோபாலும் பஸ்ட் ஏங்கு தான்ப்பா அப்படின்னு ஒண்ணு அது எப்படி ரெண்டு பேர் பஸ்ட் ஏங்க எடுக்க முடியும் குர்ரா ரேங்கார்டுன்னு பார்த்தாரு பார்த்துட்டு அஞ்சு பத்து ரெண்டு மூணு ஏடா மொத்தத்தையும் முப்பத்தஞ்சு வரலையாடா நீ எப்படி பஸ்ட்ன்ன இல்லப்பா கோபாலு முன்னாடி இருந்து பஸ்டேங்க நான் பின்னாடி இருந்து பஸ்டேங்க பானே உடனே எங்க அப்பாவுக்கு வந்துச்சு பாருங்க கோபம் இவ்வளோ பெரிய குச்சி எடுத்து அடிச்சு முதுகு தோலெல்லாம் பேத்துட்டாரு இதுவே ஒரு அமெரிக்காவா இருந்தா என் மேல கை வைக்க முடியுமா ஒரே போனுதே தூக்கி உள்ள விட்டுருவாங்க அண்ணா நீங்க பின்னால் ரெண்டு பஸ்டாங்கண்ணா நீங்க லா தம்பி நான் ஒன்ன மாதிரி இருக்கிறப்ப டாக்டர் ஆகுந்தே வந்தேன் இப்போ கம்பவுண்டர் கூட ஆக முடியல நீ என்ன மாதிரி காலேஜுக்கு வந்தா தான் தெரியும் உட்கார பசாம் சா இங்கெல்லாம் நம்மெல்லாம் ஒரு ஆண்டை கிடக்க எத்தனை ஆண்டு கிடக்க வேண்டியது தெரியுமா காலாண்டு அரை ஆண்டு முழு ஆண்டு இன்னும் பாருங்க நம்ம பயிலுக்கு முத பக்கம் புத்தகத்தில் எழுதி வச்சிருப்பான் காலாண்டு ஒரு பாவ செயல் அரையாண்டு ஒரு பெருங்குற்றம் எழுதி வச்சிருப்பா சார் சார் கஷ்டம் ஒரே முழு ஆண்டு காலேஜ் டிகிரி வாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா ரெண்டாயிரத்தி எண்பத்தோரு கிளாஸ் பண்ணணுமா ஆயிரத்தி ஐநூத்தி ஒரு நாள் காலேஜுக்கு போகணுமா இருநூத்தி பதினொன்று அவர் லேபு நூத்தி முப்பத்தி ரெண்டு இன்டர்னல் நாற்பத்தி நாலு எக்ஸாமு பதினஞ்சு வயுவா நாலு வருஷம் எட்டு செமஸ்டர் கடைசியில் கொடுக்கறது ஒத்த டிகிரி சார் நிமிஷம் அண்ணா நீங்க இத்தனை தான் கணக்கு போட்ட நேரத்துல உட்கார்ந்து படிச்சாய் நேரம் எவ்வளவு முன்னேறி இருக்கலாம் அண்ணா அங்கெல்லாம் பாருங்க படிக்காமயே ஏரோப்ளைன்ல ஒரு ரேம் கப்பல்ல ஒரு ரேம் நம்ம இன்னும் மாட்டு வண்டியில தான் சாப்பி வைக்கிட்டு இருக்கோம் அண்ணா படிப்பு பத்தி இவ்வளவு கஷ்டம் கஷ்டம் சொல்றீங்கல்ல இப்போ நீங்க என்னங்க படிச்சிட்டு இருக்கீங்க காலேஜுக்கு போய்கிட்டு இருக்கேம்மா அப்புறம் ஏன்னா படிப்பு இவ்வளவு கஷ்டம் சொல்றீங்க போய்கிட்டு இருக்கேன் தானே சொன்னா படிக்கிறேன்னு சொன்னோம்மா நான் எழுதின பேப்பரு ஏன் முன்னாடி ஒரு வாத்தியார் நான் உள்ள நீ பாஸ் போடுறியா பெயில் போடுறியான்னு தெரியும் நான் எழுதுறது திருச்சி போகுமா திருச்சியிலேருந்து மதுரை போகுமா மதுரையிலேருந்து தேனி போகுமா தேனியிலேருந்து திண்டுக்கல் இதெல்லாம் ரவுண்டு அடிச்சுட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸுக்கு ஒரு ரவுண்டு போகுமா பொண்டாட்டிக்கு வாத்தியாருக்கு சண்டை வந்திருக்கான் பொண்டாட்டி வீட்டில் வாத்தியாரை கழிச்சுருக்கான் வாத்தியார் ஏன் பேப்பரை கழிச்சிருவார் தம்பி ரமேஷு ஓ முன்னாலே உன் பரிச்சை பேப்பரை திருத்தினாலும் நீ வாங்குற மார்க் தான் அதை எங்கே திருத்தினா என்ன படிக்கவா ஓட கிளாஸில் கிளாஸ்ன்னு ஒரு வச்சுருப்பாங்க பாருங்க பொண்ணுங்கள்லாம் அந்த பக்கம் பையங்கள்லாம் அந்த பக்கம் நடுமை பாடர் வேற இப்படிலாம் இருந்தால் எங்க சார் படிப்பு வரும் ஆனால் அங்கெல்லாம் பாருங்க ஒரு பெஞ்சில் அங்கிட்ட ஒரு பிகரு இங்கிட்ட ஒரு பிகரு நடுமை உட்காந்துட்டு குஜாலா படிக்கலாம் சார் இங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் பிகரா சார் பூரா சப்ப பிகரு சார் ஆனா அங்கெல்லாம் பாருங்க அங்கெல்லாம் பாருங்க சப்ப மூக்கா இருக்கும் மூக்கு மேல நான் லாரி போன மாதிரி இருக்கும் ஆனா என்ன பிகரு என்ன ஆளுவே பிறந்தா சார் அங்க பிறந்து வாழ்க்கையை அனுபவிக்கணும் சார் நம்ம ஊர்ல பஸ் ஸ்டாண்டில் நின்று ஒரு பிள்ளைய பார்த்து ஹாய் என்னன்னா என்ன மறு நிமிஷமே மஜத்தாலி எடுத்து கட்டான்றிருவேன் ஆனா அங்கெல்லாம்

ஜக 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 ஜகன் போவாங்க சார் அங்க பிறந்து வாழ்க்கையை அனுபவிக்கணும் சார் இதெல்லாம் பாருங்க நம்ம எல்லாம் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு கல்யாணம் பண்ண முடியுது அப்படியே இல்லைன்னு வச்சுக்கோங்க ரெண்டு கல்யாணம் ரெண்டு கல்யாணம் ஏங்க என்னன்னு கேட்குறீங்களா ஒன்று முத கல்யாணம் உயிரோடு இருந்தால் அறுபதாம் கல்யாணம் ஆனால் அங்கே இந்தானே ஒரு பேப்பர் படித்தேன் சார் எண்பத்தாறு வயசு கிழவேன் தலையெல்லாம் ஆடுது எழுவத்தாறு கல்யாணம் பண்ணியிருக்கான் கொடுத்து வச்சவன் சார் கொடுத்து வச்சவன் பிறந்தா அடுத்த ஜென்மத்தில் அமெரிக்காவில் போய் பிறக்கணும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க அந்த கிழவனுக்கு பேரனா வாட்சி பிறக்கணும் தம்பி ரமேஷ் வெளிநாட்டில் எழுபத்தஞ்சு கல்யாணம் பண்ணாலும் பிள்ளைய நாலு தான் இருக்கேன் ஆனால் இங்கே ஒரு கல்யாணம் பண்ணாலும் ரெண்டரை டச்சம் போயிருது அங்கெல்லாம் சிக்கலாக இருக்குது என்னப்பா அங்கே போனால் நிறைய கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் ஆமாம் சார் அமெரிக்கா இருந்தீங்கன்னா இந்திய கலாச்சாரம் தமிழ்நாட்டு கலாச்சாரத்துல கல்யாணம் பண்ணா ஓம் பொண்டாட்டி ஓம் பொண்டாட்டி ஆ இருப்பா அங்கே கல்யாணம் பண்ணா ஓம் பொண்டாட்டி பிரிட்ஜ் திறந்தா நம்ம வீட்டில் என்னென்ன இருக்கும் மிஞ்சி மிஞ்சி போனா கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கும் தண்ணி இருக்கும் ஆனா அங்கெல்லாம் பாருங்க பிரிட்ஜை திறந்தா பீரி இருக்கும் ஜின்னு இருக்கும் என்னமோ வாழ்றான் பாருங்க சார் எங்க சித்தப்பா வீட்டில் பன்னெண்டுக்குள்ளையே அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன் அவங்க வீட்லயும் பிரிட்ஜ் இருந்துச்சு பீரு கீர் இருக்குமான்னு டப்புன்னு கதவை திறந்தேன் பாருங்க உள்ள கடைசி போய் படுத்திருந்தேன் எங்க சித்தப்பாவை கூப்பிட்டு கேட்டேன் என்ன சித்தப்பா பிரிட்ஜுக்குள்ள கடைசி போய் படுத்திருக்கானு அதை வேற முன்னா கட்டுப்போ வேணான்னு உள்ள வச்சிருக்கேன் அப்படின்னாரு பேசாம உங்க சித்தப்பட தூக்கி உள்ள வச்சிருந்தா பிரச்சனையா இருந்திருக்காது அதனால அடுத்த ஜென்மன்னு ஒண்ணு இருந்தா சார் பிறந்தா சார் எங்க அப்பா எங்க அம்மா ஆயா பக்கத்து வீட்டு பாட்டி எல்லாரும் குடும்பத்தோட போய் அங்க பிறக்கணும் சார் நான் சைட் அடிக்கிறேன் ஒரு பிள்ளை அந்த பிள்ளையும் அங்க பிறக்கணும் ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் சார் அவ அப்ப மட்டும் அங்க பிறக்க கூடாது சார் ஒரு நிமிஷம் அண்ணா நீங்க அமெரிக்கால பிறந்தீங்கன்னா நீங்க வேணா ஜாலியா இருப்பீங்க அமெரிக்கால இருக்கிற பூரா தொல்லை புடிச்சு தான அலைவியா யார் நாசமா போனா என்ன நான் ஜாலியா இருந்தா போதும் நினைக்கிற நான் மட்டும் ஜாலியா இருந்தா போதும் நினைக்க கூடிய உன்ன மாதிரி ஆளு இந்தியால பிறக்காம அமெரிக்கால பிறக்கிறது நல்லது இளமை பொழுதுனாலே இனிமை பொழுதுன்னு சொல்லுவாங்க சார் நாங்கள்லாம் இளைஞர்களா இருக்கப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியாது ஒரு சந்தோஷமான பாட்டை கூட பாட முடியாது எதிர்த்த வீட்டுல அப்படியே மும்தாஜ் மாதிரி அழகா இருப்பாங்க கண்ணில் கூட பார்க்க முடியாது அப்படியே பார்த்தாலும் கதா சேவத்தை சொல்லிவிட்டு செவனேன்னு என்கிட்ட திரும்பிக்கணும் ஆனா இப்போ இருக்கிறவன் மலை மலை மலைன்னு போனோன்னே காலிங் அடித்து அடிச்சேத்த விட்டு பிள்ளைட்ட மதுரைக்கு போகாதடி அங்கே வைக்கும் தஞ்சாவூர் போகாதடி நிற்கும் அப்படின்னு பாடுறேன் அவங்க அம்மா பார்த்துட்டு அது போல அழகா பாரு பிக்கப் பண்றா சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க எங்களுக்கு அப்படியெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கல சார் கற்று எழுதுறானா கதை எழுதுறானா இல்லையா கலர் கலராக இன்னைக்கு லவ் லெட்ரு எழுதி தள்ளிக்கிட்டு இருக்கான் சார் இப்படி ஒரு பயம் எழுதிக்கிட்டு இருந்தேன் என்ன எழுதுறான்னு வாங்கி பார்த்தா அவ்வளவு புற மாதிரி எழுதியிருக்கேன் சார் கண்ணே கனியமுதே கணிந்து விட்ட பனிப்பழமே பல கடிதங்களை எழுதிவிட்டேன் இறுதியாக என் ரத்தத்தை மையாக்கி என் விரலை பேனாவாக்கி இந்த கடிதத்தை எழுதுகிறேன் உனக்கு பிடித்திருந்தால் உடனே மறு கடிதம் எழுது இல்லை என்றால் உன் தங்க இடம் கொடுத்து விடு இல்லைன்னா அதுக்கு மகா இருந்தால் கூடு பெரிய பெரியம்மா இருந்தால் கூடு யார்கிட்டையாவது கூட ரெண்டு நாளில் பதில் வரணும்னு முடிச்சான் கரெக்டாக ரெண்டு நாளில் வந்துச்சு வீச்சார்வாலோட அவங்க அப்பா வந்தார் கையை தண்டி மீசையோட மொட்டமல்லாம அப்படி விளாண்டுக்கிட்டு இருந்தால் வரணுன்னு பூரா பூரா பய பேண்ட்டு நனைஞ்சி போச்சு எவன்டா என் மகனுக்கு லவ் லெட்ரு எழுதுனது டாய் யாரா என் மகனுக்கு லவ் லெட்ரு எழுதுனது டேய் சொல்கிறாம்மாப்பிள்ள பத்து பைய கையை விழுந்துரும் போல இருக்குது சொல்கிறா அப்படின்னு முன்னால் வந்துருச்சுவேன் சார் நான் தான் சார் எழுதுனேன் நீ தான் என் மகனுக்கு லவ் லெட்டர் எழுதுனியா அவங்க சார் வருமாடா இந்தடா என் மகன் பதில் லெட்ரு எழுதிச்சாங்க அவ்வளோதான் பையன் அங்கிட்டு போய்ட்டு அவங்கிட்டே ஆரம்பிச்சிட்டாங்க சலக்கு செலக்கு சரிங்கச்சே இல்லை சலக்கு செல்லக்கு சூப்பராக போய்கிட்டு இருக்குதுயா கதை சார் என்னுடைய குடும்பம் ஒரு சின்ன குடும்பம் சார் ஒரு சின்ன குடும்பம் எல்லா மனைவிமார்களுக்கு அரை டம் வளையலு ஒரு டஜம் வளையலு கையில போட்டு அழகு பார்ப்பாங்க சார் ஆனா எங்க அப்பா வளையல் போடல ஒரு டஜம் பிள்ளைகளை கோர்த்து விட்டாரு பன்னெண்டு பிள்ளைய சார் என் கூட பிறந்தவங்க சும்மா கோழி குஞ்சு ஒரிச்ச மாதிரி உங்க அப்பா என்ன முட்டை கடை வச்சிருந்தாருங்களா நல்ல கேள்வி எங்க அப்பா கடை வைக்கலங்க கோழி பண்ணே வச்சிருந்தாரு இங்க இருந்தேன் வாத்தியார் காட்டாரு ஏண்டா என்னடா பன்னெண்டு பிள்ளைகளை உங்க அப்பா இப்படி இப்படிமான சார் எங்க அப்பா ஒரு யதார்த்தவாதி சார் ஆமா குடும்பத்தை உருவாக்க சொன்னால் ஒரு கிராமத்தை உருவாக்கி தந்தார் எங்க அரிசி தான் வாங்குவீங்க வீட்டில்

அவர் நாலு சப்பு செப்பி அடுத்தேன் அவர் நாலு செப்பு செப்பி அறு அப்படி நாலு ஷேப்பி ஏந்தவரம் வேறு பெரு குச்சின்னே வரும் ஒரு வருஷம் கவர்மெண்ட்ல கவர்மெண்ட்லேருந்து நாலு அதிகாரி வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு இது வேணாங்க இப்படியா வரிசையாக அடுத்தடுத்து ஒரு பிள்ளைக்கு இன்னொரு பிள்ளைக்கு இடையில கேப் விடுங்க சரிங்க ரொம்ப நன்றிங்க புத்திமதி சொன்னதுக்குன்னு போயிட்டார் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்தார் கதவை திறந்தாருவார் மணி நைட்டு ஒம்பது மணி பூரா படிக்கல மாதிரி வரிசையாக நெருக்கி படுத்துக்கிடந்தாங்க மாமா ஏமா அக்க போர் பண்ற ஒரு பிள்ளைக்கு இன்னொரு பிள்ளைக்கு இடையில கேப் விடணும் மாமா உனக்கு அங்க போடுமா உனக்கு இன்னும் போட நடுவுல பாய வரு தொப்பு லைட் ஆஃப் பண்ண வருவாரு பத்து மாசம் கழிச்சு ரெட்ட சார் இப்ப இந்த பழனி அரட்டை அரங்கத்துக்கு வர்றப்ப கூட எங்க வீட்டுக்காரம சொன்னாங்க எங்க பழனியில அரட்டை அரங்கம் நடக்குதான் குடும்பத்தோட போலாம் வேணாமா குடும்பத்தோட கிளம்பணும்னு போய் நாலு ரயில் விட்டாலும் ரயிலுக்கு பின்னால பாதிப்பே அது ஒடியாருன்னு விட்டு இந்துக்களை நம்ம குடும்பத்துக்காக ஒரு அரட்டை இரங்கத்தை போட சொல்லிடலாம் அப்படின்ட்டு இவ்வளவு பெரிய குடும்பத்தில் பிறந்து எவ்வளவு கஷ்டம் இருக்குது நஷ்டம் இருக்குது சார் இந்த ஆயிரம் கல்யாணம் பண்ணி ஒரு பொய்ய சொல்லி கல்யாணத்தை முடிக்கணும்னு சொல்லுவாங்க சார் அம்மா ஒம்போதாயிரம் பொய் சொன்னாங்க ஏன்னா எனக்கு முன்னால் ஒம்போது பேர் பூரா கல்யாணம் பண்ண வச்சுட்டு எனக்கு கல்யாணம் ஏண்டா கல்யாணத்தை முடிச்சிக்க சட்டு புட்டுன்னு பொண்ணை நான் பார்க்குறியா இல்லை நீ பார்க்குறியா நாம் பார்க்கட்டேன் இல்லைம்மா குடும்பம் நடத்த போகிறது நான் நானே பார்த்துக்கிறேன்ட்டு டக்குன்னு மதுரைக்கு போனேன் சார் ட்ரெயினை விட்டு இறங்கணும் உடனே அடாடாடா உண்மையிலே அப்படியே நம்ம தமிழ் கலாச்சாரத்தை கடைபிடிக்கிற ஒரு பொண்ணு அழகா சாஹா மதுரை மீனாட்சியே கண்ணை திறந்துட்டாங்கன்னு அப்படியே போனேன் சார் என்னடி என் சிறு கண்ணாடி முகுத்தி மாணிக மச்சானி அப்படின்ட்டு போனேன் திரும்பமான வக்கறேன் திரும்பவே இல்லை அது மதுரை டவுன் கால் ரோட்டில் நேராக மீனாட்சி எங்கள் நோக்கி இருந்துச்சு சரி போகட்டும் போட்டு என்ன கோயிலுக்கு தானே போவாங்கன்ட்டு கோயிலுக்கிட்ட போய் பிடிக்கலான்னு வார்த்தை உள்ளே போயிட்டாங்க சார் சரி போகட்டும் போட்டு போய் சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு வரட்டேன் அப்புறம் நேராக பேசிக்குவோம்ட்டு அப்படி கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு திரும்ப நாங்கள் வருங்க அப்போ தான் தெரிஞ்சு யாருன்னு புல மதுரையில் பொய்யாளம் எதுக்குல பின்னங்காலு பட்டரில் அடிக்க திண்டுக்கல் தான் வந்து நின்று நம்மள்கிட்ட போய் அம்மா பெத்துட்ட உங்களே மாதிரி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தோழ நீயே பார்த்து முடிச்சிருமான் எங்கேயும் போவேண்ணா என் தம்பி மக அழகா லட்சணமாக இருப்பா கட்டி நம்ம குடும்பம் மாதிரியே நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் சார் ஒன்றும் பேசலை பேசாமல் எங்கள் தாய் மாமனை முடிச்சு பொண்ணை முடிச்சுக்கிட்டு இன்னைக்கு பதினாறு வருஷம் ஆயிடுச்சு சார் அடிக்கடி கரண்ட்டு கட்டாங்க கரண்ட்டு கட்டானா டப்புன்னு வெளியே கிளம்பிடு ஒரே ஒரு வயதை விட்டு பார்க்கிடு அடுத்த வரைவில அப்புறம் பார்ப்பேன் பொறிச்சு தள்ள அப்படின்ட்டு இன்னைக்கு உண்மையிலேயே சொல்றேன் நிறைஞ்ச வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேன் என்ன ஒரு அப்படி ஒரு இன்பமான வாழ்க்கை அடைய முடியலன்னு ஒரு சின்ன விரக்தி இருக்குது எங்க போயிட போகுது இந்த உலகம் அடுத்ததுல பிக்கப் பண்ணி ஒரு சூப்பரான என்ஜாய் பண்ணக்கூடிய இளைஞர் நான் பிறந்து எல்லாத்தையும் மகிழ்ச்சியா வச்சிருப்பேன் சொல்லிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் சார் அரட்டை அரங்கத்தில் சிந்திக்கவும் வைக்க வேண்டும் சிரிக்கவும் வைக்க வேண்டும் எல்லாரையும் சிரிக்க வச்சு என்னையும் சிரிக்க வச்சுங்க வாழ்க